சார் வணக்கம் சார், ராஜா சாருங்களா?
ஆமா, ராஜா சார் தானே. சொல்லுங்க சார்.
சார், இந்த துப்பாக்கி சூட்டில் சுட்டது நீங்கள் தானே சார்?
சம்பவத்தை முழுசா கேட்க நினைச்சீங்களா இல்ல வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல பார்த்துட்டு பேசுறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, கேளு, சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், நீங்கள் ஃபுல்லாக சொல்லுங்கள் என்ன நடந்துச்சுன்னு சார்.
என் பேரு ராஜா, உங்க பேரு என்ன பேரு சார்?
என் பேர் காளி சார். சார் என் பேர் காளி.
தூத்துக்குடியா இந்த வெளியூரா சார்?
இல்லை, நான் வெளியூர் சார், நான் சிவகாசி.
சிவகாசியா? சந்தோஷம். ஃபோன் பண்ணி சார் இருக்குது. அதாவது நான் வந்து மெஸ் இன்சார்ஜ் தெரியுங்களா, சாப்பாடு சப்ளை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay sir.
11 ஒரு 11 to 12க்குள்ள வந்து கண்ணீர் புகை வீசினதா எங்களுக்கு தகவல் வருது.
Okay sir.
அப்ப என்னுடைய சொந்தங்கள் இருக்காங்களா, என்னுடைய மாமனார், என் மச்சினன், என்னுடைய இதெல்லாம் அங்க போயிருக்காங்க போராட்டத்துக்கு.
ஓகே சார்
அப்ப அவங்கள போன் பண்ணி அவங்கள பிக்கப் பண்ணி வீட்டுல விட்டுட்டு நாங்க இங்க நின்றுட்டு இருக்கோம். நின்றுட்டு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
Okay sir.
அப்போ வந்து இன்ஜுரி நடந்து எல்லாம் முடிஞ்சிச்சு, முடிஞ்சு நடந்துகிட்டு இருக்கிற சம்பவம் எங்களுக்கு காது வந்துட்டு இருக்கு. என்ன பண்ணான்னு யோசிச்சு நாங்க நிற்கும் போது இங்க வெப்பன் இல்லை, வெப்பனை கொண்டாங்கன்னு சொல்லிட்டு உத்தரவு வருது. அப்ப அந்த மெஸ்ல வேலை பார்த்துருந்தாலும் அப்படியே எடுத்துட்டு கிளம்புறோம். எங்களை வந்து கரெக்டா பாலிடெக்னிக் ஒரு ஏரியா இருக்கு, அங்க வந்து மாப்பு அட்டாக் பண்றாங்க. நான் வந்து அதில் you turn எடுத்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் சுற்றி போய் நம்ம கலெக்டரேட் பின்னாலோடி போயிட்டோம். இவ்வளவுக்குள்ள அந்த மாப்பு ஃபுல்லா அங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் சரௌண்டிங் இங்க வெளியே போயிட்டாங்க. கலெக்டரேட்ல யாரும் கிடையாது. சம்பவம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? நின்றுட்டு இருக்கோம். நீங்க அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், நான் வந்து நிக்கிறது வந்து தெற்கு திசையில நிற்பேன். எனக்கு பின்னால வடக்கு திசை, மேற்கு கிழக்கு பக்கத்துல மக்கள் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு அங்கே நிற்பாங்க.
Okay sir.
சரிங்களா? நான் நிக்கிறது வந்து துப்பாக்கி வந்து தெற்கு பார்த்து நிற்கும், தெற்கு பார்த்து எந்த மக்களும் கிடையாது, ஜிஆர் ஹோட்டல் மட்டும் இருக்கு.
Okay sir.
சரிங்களா? அப்ப அங்க இருந்து கல்லு மலமல்னு அங்க இருந்து உள்ள ஒரு 10-50 பேர் இருப்பாங்க, கல்லு மலமலும் போடுறாங்க.
Okay sir.
அப்ப வந்து வான் பண்ண சொல்றாங்க. அப்ப அந்த அந்த சாப்பாட்டு வண்டியில ஏறி மேல ஏறி வான் பண்றேன்.
Okay sir.
இதான் நடந்த சம்பவம். உடனே அந்த 50 பேர் தெருக்கி ஓடிருக்காங்க.
Okay sir. Okay sir.
இதான் நடந்த சம்பவம். ஆனா நான் இது பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி நான் ஒரு சாதாரண ஏட்டு அதை அப்படியே யாரோ ஒருத்தனை வந்து என் கூட உள்ளவனோ வேற யாரோ என்னைய பர்டிகுலரா இது பண்ற மாதிரி பண்ணி போட்டிருக்காங்க.
அப்ப நீங்க சொல்ல சார்?
இல்ல, நான் அது சொல்றேன், நான் சுட்டது அந்த ஒரு ரவுண்ட் வான் ரவுண்ட் பட்டன்னு சொன்னல, எல்லாம் முடிஞ்ச பிறகு பண்ணணும் கூடாது, எல்லாம் நடந்ததுதான் சொல்றேன் நான் உங்கள்ட்ட.
அதான் அந்த வார்னிங்காண்டி மட்டும் சுட்டீங்க.
ஆமா ஆமா, எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் இதெல்லாம் நடந்து எல்லாம் முடிஞ்சு கடைசி நடந்த சம்பவம்.
இப்போ பிறகு எப்படி சார் அவங்க 3 அவங்க எல்லாரும் இறந்தாங்க? இப்போ ஃபேஸ்புக்ல எல்லாம்
அதுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி என் சம்பவம் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க.
எல்லாமே அதுக்கு முன்னாடி ஃபயரிங் எல்லாம் நடந்துச்சு சார். யார் ஃபயர் பண்ணான்னு தெரியல. அதுக்கு முன்னாடி முடிஞ்சிட்டல சார். நாங்க வந்து எல்லாம் முடிஞ்சு எங்க வீட்டுக்கு உள்ளவங்க எல்லாம் என் வீட்டுக்கு வச்சுட்டு அதுக்கு நான் போறேன். நான்
ஓகே சார். Okay sir. ஆனா மனசாட்சிப்படி நீங்க சொல்லல.
கடவுள் படியும் மனசாட்சிப்படி நான் சுடல, சுடவும் மாட்டேன்.
ஓகே சார், இப்படியே இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது சார்.
எப்போதும் இப்படிதான் இருப்பேன். இந்த வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லயும் போட்டு என்னன்னா என் வீட்டம்மா வந்து மன நிம்மதி இல்லாம
இல்ல இல்ல நான் திட்டணும்னு இல்ல நான் திட்டணும்னு கால் பண்ணியிருந்தா இப்படி பேசிட்டு இருக்க மாட்டேன் சார். அது ரெண்டாவது விஷயம். ஏன்னா இது ஒப்பீனியன் எனக்கு வேணும். நீங்க தான் சுட்டீங்களா, நான் கன்ஃபார்மா எதுவுமே எனக்கு தெரியாம நான் எப்படி உங்களை திட்ட முடியும்? எனக்கு தெரிஞ்சாதானே நான் உங்களை திட்ட முடியும். பேஸ்புக்ல 1000 பேர் 1000 போடுவாங்க, நான் இல்ல நான் சொல்லல. போடுறதும் உண்மையாவும் இருக்குது, பொய்யாவும் இருக்குது.
கடற்கரை மக்கள் அதுல ஒருத்தன் ஒரு கலெக்டர் கூட போட்டோ இருந்த மாதிரி ஒரு போட்டோ போட்டு இருக்காங்க இப்போ பாத்தீங்களா?
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார், ஃபோட்டோ எல்லாமே வந்திருக்கு. ஆ பார்த்துருக்கேன் சார்.
அவர் மாவட்ட ஆட்சியரே கிடையாது. அந்த படம் எடுத்து 2016 எடுத்த படம்.
2016 எடுத்தது.
2016 எடுத்தது. அப்போ உள்ள எஸ்பி அது.
Okay sir.
அந்த எஸ்பி இங்க இருந்து டிரான்ஸ்பர் ஆகி போய் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆச்சு.
1.5 வருஷம் ஆச்சு.
அந்த எஸ்பி இங்க இருந்து போய் தூத்துக்குடியில இருந்து போய் அவர் தமிழ்நாட்டிலே இப்ப கிடையாது.
Okay okay sir, okay okay sir,
எப்படி அதாவது என்னைய திட்டம் மட்டும் பண்ணணுங்கிற மாதிரி நிறைய பேர் பண்ணி இது பண்ணிருக்காங்க. வேற ஒண்ணு.
okay sir, okay sir, okay sir.
அப்போ நீங்க நல்லா அந்த வீடியோ நல்லா வந்து அந்த புதிய வீடியோ நல்லா பாருங்க. கீழே இறங்கும் போது ஒருத்தர் கேட்காரு, என்ன அப்படின்னு கேட்காரு. ஒண்ணு இல்ல சார் வாணிங்கன்னு சொல்லிட்டு நான் கீழே இறங்குறேன். அதை நீங்க கவனிச்சீங்களா?
ஆ கவனிச்சேன் சார், நானும் பார்த்தேன்.
அப்பவுமே அப்போ உங்களுக்கு தெரியும் அந்த இதுல உங்களுக்கு அந்த வார்த்தை புரியுதா நான் சொல்றது?
ஆ புரியுது சார், புரியுது புரியுது.
மக்களுக்கு வந்து 12 பேர் இறந்துட்டாங்கிற ஒரு ஆதங்கம். நான் துப்பாக்கியோடு நின்ன உடனே எல்லாருமே ஒன்னா சுட்டுட்டான்னு சொல்லிட்டு ஒரு பொருளை கிளப்பணும்னா மக்களுடைய மனநிலையில இப்போதைக்கு அதே மனசுல நிற்கும்.
ம் ஆமாம் சார், ஆமாம் சார். சரி, அதான் உங்கள்கிட்ட அதான் நானும் திட்டன்னு தான் ஃபோன் போட்டேன்.
இதுதான் உண்மை.
பட் ஆனால் எக்ஸ்பிளைன் தெரியாமல் நான் எதுவும் நான் பேசிடக்கூடாது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா
ஆ அதனால தான் ஃபோன் போட்டு உங்கள்கிட்ட டீட்டெயில் கேட்டேன். சரி ஓகே சார். ஏன்னா போராட போனவங்கள இல்லை, போராட போனவங்களும் உங்கள் சொந்தவங்களும் இருக்கலாம், இல்லை எங்கள் சொந்தவங்களும் இருக்கலாம்.
இதுதான் நடந்தது.
ஆனால் சுட்டது மட்டும் யார் அதான்.
என் சொந்தங்கள் இருக்காங்க, என் சொந்தங்கள் இருந்தது, என் சொந்தங்கள் இருந்தது.
ம்
என்னுடைய மகனுடைய ரொம்ப நெருங்கிய நண்பன் நம்ம தம்பி ஒருத்தன் இறந்திருக்காப்புல, என் பெருவாசி இறந்திருக்காங்க, என் மனைவியோடைய ரொம்ப ரத்த சொந்தம் ஒருத்தன் இறந்திருக்காங்க.
அப்படிங்களா sir? Okay ah okay sir,
இவங்க எல்லாம் போட்ட பொருளினால என்னுடைய மனைவியோட இதுக்கு கூட துக்கத்துக்கு கூட போக முடியாம வைக்கிறேன். வேற ஒண்ணு
okay sir, okay sir, okay sir, okay sir. சரி ஓகே சார்.
இதுதான் நடந்தது. நீங்க முடிஞ்சா உங்க பேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் உண்மை நிலவரத்தை போடுங்க.
கண்டிப்பாக நான் போடுறேன் சார். நான் இல்லை நான் சொல்லலை. ஏன்னா வாரண்டியே நானே கால் பண்ணும்போது நீ சொன்னது நான் கண்டிப்பாக நான் போடுவேன், எனக்கு அது எந்த பிரச்சனையும் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனால் சுட்டவங்க மட்டும் கையில் கிடச்சாங்கன்னா பிறகு நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம் சார், அதையும் நாங்கள் சொல்லிடுறோம்.
கண்டிப்பா. இல்ல, மனித இழப்பு வந்து மனித இழப்பு வந்து நம்ம வந்து யாருக்கும் ஈடு கொடுத்து பேச முடியாது.
ஓகேவா? Okay sir.
சரிங்களா? நீங்க வந்து அந்த வீடியோ இப்ப நான் சொன்ன உடனே என்னுடைய இதை வச்சு அந்த வீடியோ லைட்டா ஒரு தடவை பாருங்க. நான் சொன்ன ஒரு உண்மைகள் உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. நான் இன்னொரு வாட்டி கூட நான் தெளிவாக நான் பார்க்குறேன், எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
சம்பவம் நடக்கும்போது பிரஸ்காரங்க யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து எல்லாம் முடிஞ்ச அப்புறம் அவங்களுக்கு கிளிப்பிங்ஸ் தேவை.
Okay sir,
ஸோ எல்லாம் முடிஞ்சு நம்ம இந்த இது நடந்த உடனே இதை வந்து இதை எடுத்து இதுதான் முதல்ல நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க போட்டாங்க.
okay okay sir, okay sir, okay sir, okay sir.
சரிங்களா? நான் எல்லாத்துலையும் விளக்கம் சொல்றதுன்னா செல்ல ஆஃப் கூட பண்ணல.
நான்
நான் விடிய விடிய பேசிட்டு இருக்கேன். ஒவ்வொரு தகவலும் ஒவ்வொரு நண்பர்களும் ஒவ்வொரு சகோதரன் கேட்க கேட்க என்னுடைய நிலவரத்தை உண்மை நிலவரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
Okay sir, sir okay sir. நான் இருந்தாலும் உங்கள் வீட்டில் ஆள் இறந்துருக்காங்க, அதனால அவங்களுக்கு ஆள் இரங்கல் சார். நானும் இது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் பகிர்ந்துக்கிறேன், எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
கண்டிப்பா சார், கண்டிப்பா
எனக்கு எப்படி ஷேர் பண்ணாங்களோ அதே மாதிரி நானும் ஷேர் பண்ண சொல்கிறேன், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
பட் இருந்தாலும் இல்லை, சுட்டவங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் சுட்டுருக்காங்க பார்த்தீங்களா?
சரி, அதே மாதிரி இன்னொரு தகவல் இல்ல, அது என்ன ஒரு தகவல் போடுறது, நான் ஆந்திராக்காரன் போட்டு இதை போட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம் சார்.
அது உங்களுக்கு வந்திருக்கா?
ஆ இல்லை, அந்த டீட்டெயில் நான் இன்னும் பார்க்கல சார். நீங்கள் ஆந்திராக்காரங்களா?
வந்திருக்கா? என்னுடைய பூர்வீகம் தூத்துக்குடி மாவட்டத்து பக்கத்துல இருக்க நெல்லை மாவட்டத்துல மூன்றடைக்கு என்னுடைய சொந்த ஊரு. எங்க அப்பாவுக்கு.
Okay sir, okay sir,
எங்க அம்மாவுக்கு சாத்தான்குளம் பக்கத்துல ஊரு.
okay sir, okay
சரிங்களா? நான் பிறந்து வளர்ந்து எல்லாமே தூத்துக்குடி திருநெல்வேலியும் தான்.
okay sir.
ஆந்திராவுக்கு எனக்கு சம்மந்தம் கூட இல்லை. நான் நாய்க்கர் கூட கிடையாது, தெலுங்கு பேசுறதுக்கு.
Okay sir, okay sir, okay sir.
இதுதான் நடந்தது. எல்லாருமே ஒவ்வொரு தடவை கற்பனையில ஒவ்வொன்றா நினைச்சு போட்டுட்டு இருக்காங்க.
சரி, okay sir, okay sir, okay sir.
எனக்கு நீங்க என்னுடைய குடும்பத்துக்கும் எனக்கு நீங்க பண்ணக்கூடிய உதவி உண்மையான உதவி. நடந்த சம்பவங்களை பதிவு போடுங்க.
இப்போ நீங்க இப்போ இல்ல இப்போ நீங்க என்ன பேசுறீங்களோ அதே கூட நான் அப்படியே கூட ஃபேஸ்புக்கில் ஷேர்இட்ல எல்லாத்துலயுமே நான் ஷேர்.
இதே மாதிரி.